சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள திறைசேரி உண்டியல் விநியோகம் தொடர்பில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் அரச நிதி முறையற்ற விதத்தில் கையாளப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துவதாக நிதியமைச்சு தெரிவிக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் விளக்கமளிப்பதற்காக நிதியமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது.
பொறுப்பு வாய்ந்த அதிகாரி ஒருவரின் கையொப்பமின்றி வெளியிடப்பட்டுள்ள அந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி அவ்வேளையில் நிதியமைச்சராக செயற்பட்ட மஹிந்த ராஜபக்ச வெளியிடப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தின் கீழ் பத்தொன்பது என்ற அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது நிதியமைச்சருக்கு கிடைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திரைசேரி உண்டியல் விநியோகம் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை நிதியமைச்சின் செயலாளர் சாட்சியம் அளித்த சந்தர்ப்பத்தில் இந்த விடயங்கள் தெரிய வந்துள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் மஹிந்த ராஜபக்ச, அஜித் நிவாட் கப்ரால் மற்றும் மத்திய வங்கியில் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு சட்டத்துக்கு புறம்பாக அரச கடனை முறையற்ற வகையில் கையாண்டுள்ள விதம் தெரியவந்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச கடன் வழங்கும் செயலாளரினால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு தெரிவு செய்யப்படும் காலகட்டத்தில் வெவ்வேறு வட்டி வீதங்களின் கீழ் முப்பத்தி ஒரு முறை திரைசேரி உண்டியல்கள் விநியோகிக்கப்பட்டு கடன் பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கியமை அந்த வர்த்தமானில் அடங்கியுள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வர்த்தமானி வெளியீட்டின் போது பின்பற்ற வேண்டிய சட்ட நடைமுறைகள் கவனத்திற்கொள்ளப்படவில்லை என்றும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமைச்சர் ஒருவரால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளுக்கு பதிலாக அரச கடன் செயலாளர் மத்திய வங்கியின் சட்டத்தரணிகளின் அங்கீகாரத்தை மாத்திரம் பெற்று சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அச்சிடும் பொருட்டு நேரடியாகவே அரச அச்சகத்துக்கு அனுப்பியுள்ளதாகவும் அமைச்சின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி பெயர் குறிப்பிடப்பட்டு நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்கனால் அந்த வருடத்துக்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்காக அரச அச்சகத்துக்கு அனுப்பியுள்ளதாகவும் அதேபோன்று அனுப்பப்பட்ட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான வர்த்தமானி அறிவித்தல் அச்சிடப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நிதி அமைச்சின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறே பங்குகள் மற்றும் உண்டியல்கள் பதிவு கட்டளை சட்டத்தின் விதிமுறைகளை மீறி அனைத்து திரைசேரி உண்டியல்களும் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதி அமைச்சு இன்று விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் முழுமையான அறிக்கை ஒன்றை வெளியிட்ட போது ஏற்பட்டுள்ள தவறை உடனடியாக திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நிதி அமைச்சு கூறியுள்ளது. இது தவிர பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக பங்குகள் மற்றும் உண்டியல்கள் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நிதி அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை அச்சகத்துக்கு அனுப்பிய அதிகாரிகளை பணிநீக்கம் செய்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய வங்கியின் ஆளுநரிடம் கடிதம் ஒன்றின் மூலம் ஊழலுக்கு எதிரான முன்னணி இன்று கோரிக்கை விடுத்துள்ளது.
අනිවාර්යයෙන්ම මේ නිවේදනය ඒකපාක්ෂික.
கட்டாயமாக இந்த அறிக்கை எவ்வித அடிப்படையும் இன்றி நடைமுறை சட்டங்களுக்கு புறம்பாக வெளியிடப்பட்ட ஒன்றாகும். முறிகள் விநியோகம் இடம்பெற்றதாக தகவல் வெளியான நாள் முதல் அந்த நிறுவனம் சார்பாகவும் அந்த நிறுவனத்திற்கு பொறுப்பாக உள்ள அரசியல்வாதிகள் செயற்பட்ட விதத்தை கவனத்தில் கொள்ளும் போது நாட்டு மக்கள் இந்த விடயத்தில் போதிய தெளிவை அடையாதுள்ளதால் இந்த மோசடியை மூழ்கடிக்க முடியும் என்ற நோக்கத்தில் செயற்பட்டுள்ளனர். கட்டாயம் இந்த அறிக்கை எவ்வித அடிப்படையுமின்றி நடைமுறை சட்டத்திற்கு புறம்பாக வெளியிடப்பட்ட ஒன்றாகும். முறிகள் விநியோகம் இடம்பெற்றதாக தகவல் வெளியான நாள் முதல் அந்த நிறுவனம் சார்பாகவும் அந்த நிறுவனத்திற்கு பொறுப்பாக உள்ள அரசியல்வாதிகள் செயற்பட்ட விதத்தை கவனத்தில் கொள்ளும் போது நாட்டு மக்கள் இந்த விடயத்தில் போதிய தெளிவை அடையாதுள்ளதால் இந்த மோசடியை மூழ்கடிக்க முடியும் என்ற நோக்கில் செயற்பட்டுள்ளனர். இவர்கள் முட்டாள்கள், இவர்களுக்கு முறிகள் தொடர்பில் தெரியாது, ஆகவே ஏதாவது கூறி தப்பிக்கலாம் என நினைத்தார்கள். ஆனால் அது சாத்தியமாகவில்லை. நாளுக்கு நாள் மக்கள் தெளிவடைந்து வருகின்றார்கள். அவர்களின் தவறான முயற்சி பலனளிக்காது.
යාගය කරනවා වගේ තමයි මේ දැන් ආණ්ඩුව කටයුතු කරන්නේ.
බොන්ඩ් ඉෂුව එකේදී රැස්වීම
முறிகள் விநியோகம் தொடர்பிலான கூட்டத்தில் மலிக் சமரவிக்ரம சென்று அமர்ந்திருந்தார். அவருக்கும் முறிகளுக்கும் இடையிலான தொடர்பு இல்லை. அவ்வாறு என்றால் அவர் எவ்வாறு அங்கு சென்றார்? இந்த பின்புலத்தில் மலிக் சமரவிக்ரம அங்கு சென்று அமர்ந்தார். பழைய அரசாங்கத்தின் திருடர்கள் தொடர்பில் ஆராய முன்னர் தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டு திருடர்களை கைது செய்யுங்கள். இல்லாவிட்டால் இந்த அரசாங்கத்துக்கு முன்னோக்கி செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதிக்கு நாம் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நீங்கள் பொறுமையாக இருந்தது போதும். உடனடியாக செயற்பட்டு இந்த அரசாங்கத்தை சரியான மார்க்கத்துக்கு கொண்டு செல்லுங்கள். மக்களுக்கு வழங்கி நல்லாட்சி வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள்.
සියලු දෙනාටම ජීවත් වෙන්න පුළුවන් වාතාවරණය ඇති කරගන්න.